வணக்கம். இன்னைக்கு நம்ம Siddhargalai Thedi tv பகுதியில் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தலத்தை தரிசிக்கப் போகிறோம். இந்த தலம் ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை வட்டத்துக்கு உட்பட்ட குட்டியம் என்று சொல்லப்படுகின்ற கிராமம். குட்டியத்தில் அருள்கின்ற அருள்மிகு காமாட்சி அம்பிகை உடனமர் அருள்மிகு ஏகாம்பரநாத பெருமான் இங்கு திவ்யமாய் அருள்பாலிக்கின்றதை தரிசித்து மகிழ்வோம்.
இந்த குட்டியத்தில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்பிகா சமேத ஏகாம்பரநாதர் திருத்தலமானது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு தலம். தங்களுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்ற ஒரே ஒரு முறையாவது இந்த ஆலயத்தை வந்து தரிசித்து உங்கள் பிரார்த்தனைகளை வேண்டி அதை சிறப்பாக நிறைவேற்றிக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டிக் கொள்கிறேன்.
திருமணத்தடை உள்ளவர்கள் புரட்டாசி மாதத்திலே பூர நட்சத்திரத்திலே சிறப்பு வழிபாடுகள் இத்தலத்திலே நடத்தப்படுகின்றது. அந்த சமயத்தில் 6 கால பூஜை சுவாமிக்கு நெய் அபிஷேகம் செய்யப்படுகின்றது. கண்ணுறும் மெய்யன்பர்கள் தங்களால் இயன்ற அளவிற்கு சுவாமிக்கு நெய் தானமாக வழங்கினால் மிகவும் சிறப்பான ஒன்றாகும். இப்பொழுது சுவாமிக்கும் அம்பிகைக்கும் நடக்கும் தீபாராதனை காட்சியை சேவித்து மகிழ்வோம். குட்டியம் கிராமத்திலே அருள்மிகு காமாட்சி அம்பிகை சமேத ஏகாம்பரநாதருக்கு நடந்த தீபாராதனை காட்சியை சேவித்து மகிழ்ந்தோம். மீண்டும் இதுபோன்று அற்புதங்கள் நிகழ்த்தக்கூடிய ஸ்தலத்திலே தங்களை சந்திக்கின்றேன். அதுவரை இணைந்திருங்கள் Siddhargal Thedi TVயை. Siddhargal Thedi TV ஆன்மீக பதிவு தங்களுக்கு பிடித்திருந்தால் Siddhargal Thedi TVயை லைக் செய்து, ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.